Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி டெய்லி தேவைப்படுற கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டெய்லி வேலைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் வந்து அதிகமாக பிரியாணி செய்வீங்க, நிறைய நான்வெஜ் ரெசிபி செய்வீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமைக்கும்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கணும்னா அது பாத்திரத்தோட அடியில் ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கும். ஒரு 30 செகண்ட்ஸ் கவனிக்காமல் விட்டாலே போதும், பாத்திரத்தில் அங்கங்கே நல்லா ஒட்டிட்டு அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றதுக்கு என்ன பண்ணலான்னா, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு 2 செகண்டுக்கு மட்டும் வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. கூடவே நம்ம வந்து உப்பும் சேர்த்து வதக்குறதுனால இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாது. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிரும். நான் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கத்தரிக்காயெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிட்டோன்னா உடனேவே நம்ம வந்து தண்ணியில் போட்டுறணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் கட் பண்ண கத்திரிக்காயை நம்ம ரொம்ப நேரத்துக்கு தண்ணியிலேயே போட்டு வச்சிருக்க முடியாது. ரொம்ப நேரத்துக்கு விட்டுட்டாலும் கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி கருப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப நேரத்துக்கு கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி போட போகிற தண்ணியில் இந்த மாதிரி கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே தான், காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த தண்ணியில் நீங்கள் வந்து கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டிங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப நேரத்துக்கு கருத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய வெண்டைக்காய்லாம் வாங்கிட்டோம்னா இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது. மற்ற காய்கறிகளை கம்பேர் பண்ணும்போது வெண்டைக்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஆனால் இந்த வெண்டைக்காயை நம்ம கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணோன்னா குறைஞ்சது ஒரு 2 வாரத்துக்காவது நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை தண்ணியில் நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சு நல்லா காய விட்டுருங்க. வெண்டைக்காயில் எந்த வித ஈரப்பதமுமே இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். சப்போஸ் உங்கள் ஊரில் அந்தளவுக்கு வெயில் அடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. எந்த ஈரப்பதமோ இல்லை வலுவழுப்பு தன்மையோ இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக தொடச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக தொடச்சாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. இந்த வெண்டைக்காயோட தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமாக முத்தி போயிடும். ஸோ இந்த 2 பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லைனா ஒரு துணி பையிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம வெண்டைக்காயை ஸ்டோர் பண்ணும்போது இது வந்து ஒரு 2 வாரத்துக்காக நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் இருக்கும். கொஞ்சம் அதிகமான அளவில் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்ச நாளையிலே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு மாதிரி பழசு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும்.
இதை வந்து நம்ம என்னதான் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் நாளாக நாளாக இதிலேருந்து ஒரு மாதிரி எண்ணெய் விட்டு பழைய ஸ்மெல் மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறமா இதை வெறுமனே சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது, ஏதாவது ஸ்வீட்டில் சேர்த்தாலும் நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக கிராம்பு எடுத்துக்கங்க. இந்த கிராம்பை நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்க டப்பாவில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வச்சுருக்க இந்த அளவுக்கு ஒரு 4 கிராம்பு அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் நம்ம கிராம்பு சேர்த்து ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதிலிருந்து அவ்வளோ சீக்கிரமாக பழசான மாதிரியான ஸ்மெல் வந்து வராது. இதை நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுறதுக்கு, கேக் செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பட்டர் யூஸ் பண்ணுவோம். இந்த பட்டரை நம்ம முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வைக்க மறந்துட்டோம். இல்லைனா இப்போ தான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இது வந்து ரொம்பவே கல் மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் இதை வந்து நம்மளால் ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வர முடியாது. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நம்ம கேரட், பீட்ரூட்டுக்கெல்லாம் தோல் சீக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பீலர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீலர் வச்சு நம்ம பட்டரை ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து நல்லா ஹார்டாக இருக்கிறதுனால பீலர் வச்சு கட் பண்ணாலே இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக வந்துடும். எவ்வளோ மெல்லிசான ஸ்லைஸாக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே பிரெட் மேலே வச்சு டோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஈஸியான மெத்தட் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் நம்ம எப்பயாவது சிக்கன், மட்டன் எல்லாம் போட்டு அரைச்சிருப்போம். ஏதாவது கீமா மசாலா பண்ணுறதுக்கு, கட்லெட் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வந்து இதில் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை தடவை இந்த மிக்சி ஜாரை கழுவுனாலுமே சரி, இதில் ஒரு மாதிரி கவுச்சி வாடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வேறு ஏதாவது பொருட்கள் போட்டு அரைச்சாலுமே ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து இதில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஜாரில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அடியில் கீழே பிளேடில் ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தாலும் அதுவும் ஃபுல்லாக வந்துடும். நம்ம மிக்சி ஜாரும் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். பொதுவாகவே சோடா உப்புக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்மெல் இருந்ததுன்னா அதை சுத்தமாக எடுத்துடுற தன்மை இருக்குது. ஸோ நம்ம மிக்சியும் நல்லா க்ளீன் ஆகிடும். இதிலிருந்து இனி எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராது. நம்ம தாராளமாக மற்ற பொருட்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம பொதுவாகவே வீட்டில் முட்டை வந்து ஆம்லேட்டோ இல்லை ஹாஃப் பாயிலோ போடுவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ட்ரையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சாஃப்டாகவே இருக்காது. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கல்லுலேருந்து எடுக்கும்போது லைட்டாக இந்த கல் மேலே தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தோன்னா இந்த முட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு ட்ரை ஆகாமலும் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்லம், கருப்பட்டி எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். கொஞ்சம் நாளாயிட்டாலே பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்து மேலே ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஏதாவது எறும்பு வந்துட்டாலும் இந்த வெல்லம் வந்து ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணுற டப்பாவில் ஏதாவது ஈரப்பதம் இருந்தாலும் இந்த வெல்லம் ஃபுல்லாகவே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு டக்குன்னு கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற சாதாரண நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வெல்லத்தை இந்த மாதிரி அதில் ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக மடித்து வச்சிடலாம்.
எனக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக இருந்ததுனால நான் வந்து அப்படியே பேப்பரில் சுற்றிட்டேன். நீங்கள் வந்து மொந்த வெல்லம் எடுத்திருந்தீங்கன்னா அதை வந்து நல்லா உடைச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக பேப்பரில் சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா வெல்லமோ கருப்பட்டியோ எதுவாக இருந்தாலும் சரி எவ்வளோ நாளானாலுமே நமக்கு கெட்டே போகாது. நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில சமயங்களில் சிக்கன் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் எவ்வளோ தான் அலசி எடுத்தாலுமே சிக்கனில் இருக்க கவுச்சி வடை வந்து போகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கழுவி எடுத்தோன்னா அந்த கவுச்சி வாடை சுத்தமாக வராது. அடுத்து நம்ம எப்பயும் போல் இந்த சிக்கனை சமைச்சிக்கலாம். இந்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சில சமயங்களில் முட்டையை உடைக்கும் போது இந்த மாதிரி கீழே கொட்டிடும். அப்படி இல்லைன்னா நம்ம முட்டையை கைத்தவறி கீழே போட்டுட்டாலும் முட்டையோட ஸ்மெல் வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா டக்குன்னு உப்பு எடுத்து முட்டை மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. இந்த உப்பு வந்து இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். முட்டையோட ஸ்மெல் சுத்தமாக வராது. அடுத்து நம்ம தண்ணி போட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டோம்னா முட்டை கொட்டின தடமே இல்லாத மாதிரி ஆகிடும். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கிச்சன் டவல் இருக்கும். கிச்சனில் மேடை துடைக்கிறதுக்கு, சூடான பாத்திரம் இறக்கிறதுக்கெல்லாம் நம்ம இதுதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த துணி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அழுக்காயிரும். இதில் நிறைய கரையெல்லாம் பட்டிருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரெஷ் எல்லாம் போட்டு இதை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இனி அந்த மாதிரி தேய்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக இதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, கை பொறுக்கிற சூடில் இருந்தால் போதும். இதில் நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா தான். கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் நம்மளோட கிச்சன் டவலை ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரெஷ் எல்லாம் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நம்ம சேர்த்துருக்க சோடா உப்பும் வினிகரும் இந்த கிச்சன் டவலில் இருக்க அழுக்கு கரை எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக வெளியில் எடுத்துரும். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி கையாலேயே நல்லா கசக்கி விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்க அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். இதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக சோப் பவுடர் போட்டு லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதும், உங்களோட கிச்சன் டவல் நல்லா பளிச்சுன்னு எந்த பாக்டீரியாவும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக வந்துடும். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் போட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த பொருள் காலியானதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதே பொருளோட ஸ்மெல் தான் இந்த பாட்டிலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வேறு எந்த பொருளும் போட்டு வச்சு இதில் யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் பாட்டிலில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். நியூஸ் பேப்பர் இல்லை நோட் புக்கில் இருக்கிற பேப்பர் எதுவாக இருந்தாலும் ஓகே தான்.
இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக ஈரமாக்கிக்கலாம். இப்போது இந்த ஈரமான பேப்பரை பாட்டிலில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இதே மாதிரி நான் வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்யூ பேப்பரை லைட்டாக ஈரமாக்கிட்டு இந்த பாட்டிலில் போட்டுக்கிறேன். பாட்டிலை வந்து மூடி போட்டு நல்லா மூடிட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. 5 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம பாட்டிலை ஓப்பன் பண்ணி பேப்பரை வெளியில் எடுத்துடலாம். இதை வந்து லைட்டாக தண்ணியில் அலசிட்டு நல்லா காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த பாட்டிலேருந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம என்ன பொருள் போடணுமோ போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் எண்ணெய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெயை இதே பாட்டிலில் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். மேலே இருக்க மூடியை திறந்துட்டு உள்ளே வந்து சின்னதாக ஓட்டை போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இதே பாட்டிலில் நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி முடித்ததும் சைட்லலாம் எண்ணெய் வந்து வலிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி எண்ணெய் வலிஞ்சு வலிஞ்சு இந்த பாட்டிலோட அடிப்பகுதியும் ஃபுல்லாக எண்ணெய் ஆயிரும். ஸோ இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு ட்ரேயில் வச்சோன்னாலும் அந்த ட்ரேயும் ஃபுல்லாக எண்ணெய் ஆகிடும். பாட்டிலோட எல்லா பக்கமும் எண்ணெயாக இருக்கிறதுனால சில சமயங்கள் நம்ம எடுக்கும்போது கை தவறி கீழே விழுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சூப்பரான டிப் இருக்குது. ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்யூவை பாட்டிலில் வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பாட்டிலேருந்து எண்ணெய் வலிஞ்சாலுமே எல்லா எண்ணெயுமே இந்த டிஷ்யூலே ஃபுல்லாக கலெக்ட் ஆகிடும். நம்ம இந்த பாட்டிலை வைக்கக்கூடிய ட்ரேயும் எண்ணெய் ஆகாது. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சிசர்ஸ் இருக்கும். இந்த சிசர்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம்னா இது வந்து மறுபடியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து நமக்கு முன்ன மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சிசரை லூஸ் ஆக்குறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் போடுவோம். ஆனால் எண்ணெய் போட்டோன்னா ஆயில் வந்து எல்லா சைட்லேயுமே நல்லா வலியும். ஸோ இந்த பிரச்சனைக்கு இன்னொரு சூப்பரான ஐடியா இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க பழைய சோப்பு ஏதாவது எடுத்துக்கோங்க. இந்த சோப்பை வச்சு சிசரோட இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி விட்டுறலாம். சோப் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 4-5 தடவை இந்த மாதிரி திறந்து திறந்து மூடுனீங்கனாலே போதும், சிசர் வந்து நல்லா லூஸாக ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.